Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் கார்ப்பரேட் ஊடகங்கள் சீப்பஸ்ட் அரசியலை செய்து வருவதால் அரசியல் தெரியாத மக்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி பத்திரிகை தொலைக்காட்சியில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூட தெரியுமா தெரியாதா என்பது தெரியவில்லை. ஏனென்றால் நானும் இதே பத்திரிகை தொலைக்காட்சிகளில் 30 ஆண்டுகளுக்கு பணியாற்றி இருக்கிறேன். அதன் பிறகு எமது makkal adhikaram பத்திரிகை நடத்த ஆரம்பித்தேன். அதில் பல போராட்டங்கள் வாழ்க்கையோடு போராடிதான் வந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த அரசியலை பற்றியும் நன்கு தெரியும், பத்திரிகைகளை பற்றியும் இந்த போராட்டங்களால் நன்கு தெரிந்து கொண்டோம். அதனால் இந்த நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆனால் மக்களுக்கு இத்தனை வருடங்களாகி இருக்கிறது எனக்கு புரிவதற்கு. இது உடனே புரிந்து கொள்ள முடியாத ஒரு சப்ஜெக்ட் தான். இருப்பினும் அரசியல் மக்களுக்காகத்தான் அரசியல். இங்கே இந்த கட்சிக்காரர்களும் கார்ப்பரேட் ஊடகங்களும் சேர்ந்து அவர்களுக்கான ஊடக வியாபார அரசியலை தான் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு சீப்பஸ்ட் அரசியல், மலிவான அரசியல் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர் செய்தியாளர் சந்திப்பு என்றால் சுமார் அவர்கள் ஒரு 50 மைக்குகளை கொண்டு வந்து வைத்து விடுகிறார்கள். அது ஊடகத்தின் நிலைமை அந்த அளவுக்கு வந்துவிட்டது. அது இருக்கட்டும், அது பற்றி கூட கவலை இல்லை. ஆனால் நேற்று ஒரு யூடியூபில் வந்த செய்தியை பார்த்தேன். அதில் முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் பேசும்போது, பிஜேபி தமிழ்நாட்டில் பின்லேடனே வந்தாலும் ஆட்சியை பிடிக்க முடியாது என்கிறார். பின்லேடன் இறந்துவிட்டார்.
பின்லேடனை தமிழ்நாட்டு மக்கள் யாரும் பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஆனால் இந்த ஊடகங்களில் பேசுவதுதான் இந்த அரசியல். இதை வியாபாரமாக்குகிறார்கள் கார்ப்பரேட் ஊடகங்கள். அப்படி கார்ப்பரேட் ஊடகங்கள் தேவையற்ற செய்திகள், மக்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் இதை பேசிவிட்டு மக்களை முட்டாளாக்கும் வேலைதான் இந்த கார்ப்பரேட் ஊடகங்களின் வேலையாக இருக்கிறது. மக்களுக்கு எது தேவை, எது தேவையற்றது அதை சொல்லுங்கள். ஆட்சியாளர்களுடைய அரசியல் கட்சியினர் கருத்துக்களை மக்களிடம் திணிப்பது இவர்களுடைய ஊடக வேலை அல்ல. மக்களுடைய கருத்துக்கள் என்ன என்று அதை அரசியல் கட்சியினரிடமும் ஆட்சியாளர்களிடமும் சொல்லுங்கள். அதுதான் ஊடகத்தின் வேலை. அதை செய்வதற்கு தகுதி இல்லாமல் அரசியல் தெரியாத மக்களிடம் எதை வேண்டுமானாலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முட்டாள்கள் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். விவரமானவர்கள் அதை காதில் கூட வாங்குவதில்லை. நான் எத்தனையோ பேர் சில என் காதாலே கேட்டிருக்கிறேன். சிலர் சொல்வார்கள், நாங்கள் அந்த டிவியை பார்ப்பதில்லை என்று பல பேர் எங்கிட்ட பேசியிருக்காங்க. ஒரு பக்கம் அவர்கள் வீட்டில் அவர்களுடைய பிள்ளைகள் படிப்பு சம்பந்தமாக அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர்கள் சொன்ன கருத்து என்ன என்றால், அவன் தொலைக்காட்சி எந்த கட்சிக்கு ஆதரவோ அந்த கட்சியை பற்றியே அந்த செய்தியை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதனால் நாங்கள் இதை பார்ப்பதே கிடையாது என்று என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அதே போலதான் இந்த அரசியல் கட்சிகள் இந்த ஊடகங்களில் ஏதோ ஒரு பெரிய மாய தோற்றம் போல அந்த மைக்குகளை கொண்டு வந்து வைத்துவிட்டு மக்களுக்கு ஒரு பெரிய இது காட்ட போகிற மாதிரி என்னமோ சொல்லுவாங்களே, வித்தை காட்டுவது போல காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வித்தையெல்லாம் படித்தவர்களிடம், விஷயம் தெரிஞ்சவர்களிடம் செல்லாது. ஏனால் அவர்கள் பத்திரிகை பற்றியும் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். நல்ல விஷயம் தெரிந்தவர்கள் அதை பற்றி என்னை விட அதிகமாக பேசுகிறார்கள்.
அதனால் makkal adhikaram எப்போதும் மக்கள் நலனில்தான் இந்த பத்திரிகை யூடியூப் சேனல் இருக்கும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. மேலும் ஒரு நண்பர் ஒருவர், அவர் ஒரு பெரிய கம்பெனியில் பெரிய பதவியில் இருக்கிறார். அவர் எனக்கு அவருடைய விருப்பத்தின் பேரில் ஒரு செய்தியாளர் ஒருவரை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அவருக்கு நான் வாட்ஸ்அப்பில் நான் போடுகிற செய்திகளின் லிங்குகளை அவ்வப்போது அனுப்பி வைத்தேன். ஒரு நாள்